இன்றைய நம் தெய்வீக பயணம் சென்னை நகரின் அமைதியான பகுதியான மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் சிவன் கோவில். இங்கு சோழர்களின் காலத்தை நினைவுகூரும் புனிதமான தேனுபுரீஸ்வரர் கோவில் காலத்தையும் கடந்து நிற்கும் அற்புதமான சிவ ஆலயம். இது ஒரு ஆன்மீகம் கலந்த அற்புதமான புனித ஸ்தலம். பொதுவாக நாம் எல்லாம் அழைக்கும் பெயர் ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர். பார்வதி தேவி இங்கு ஸ்ரீ கொள்ளையம்மன் என அருள் பாலிக்கிறார். இந்த கோவில் சுமார் 1200 ஆண்டுகள் பழமையானது என்று வரலாறு கூறுகிறது. சோழர் கால கட்டடக்கலை, ஸ்தம்பங்கள், சிற்பங்கள் அனைத்தும் கண்ணை கவரும் வகையில் இங்கு அமைந்துள்ளது. இந்த ஆலயத்துக்கு ஒரு சிறப்பான வரலாறும் உள்ளது. நந்தி பாகம் கொஞ்சம் விலகி நிற்பது, சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் ரிஷபம் தனி சன்னதியாக இருப்பது இங்குள்ள முக்கிய அம்சம். நந்தி பக்தி அளிக்கும் நிலையும் சிவபெருமானின் ஆன்மீக ஆற்றலும் நிறைந்த ஒரு ஸ்தலமானதால் இங்கு பிரார்த்தனை செய்தால் குடும்ப சுகம், மன அமைதி, தொழில் முன்னேற்றம் என பல நற்பெயர்கள் கிடைக்கும் என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. இங்குள்ள வழிபாட்டு நடைமுறை மிகவும் தனித்தன்மை கொண்டது. முதலில் நந்திக்கு வணங்கி பின்னர் சிவபெருமானை தரிசித்தால் நம் மனசு தன்னாலேயே அமைதியாகி போகும். இங்கு அர்ச்சனை நேரம், சந்திராஷ்டம் தினங்களில் சிறப்பு பூஜைகள், பிரதோஷ தினத்தில் அபிஷேகம் மிகவும் சிறப்பாக இங்கு நடைபெறுகிறது. இந்த கோவிலின் இன்னொரு விசேஷம், இங்கு கும்பாபிஷேகம் 2023இல் சிறப்பாக நடைபெற்றது. கோவில் மிகவும் சுத்தமாகவும் அமைதியாகவும் கோவில் நிர்வாகத்தால் பராமரிக்கப்படுகிறது. பக்தர்கள் வந்து எண்ணெய் தீபம் ஏற்றுதல், பால் அபிஷேகம், அர்ச்சனை போன்றவை செய்து அவருடைய கோரிக்கைகள் நிறைவேறுவதாக நம்புகின்றனர். நீங்கள் சென்னை அருகில் இருந்தாலோ அல்லது ஒரு தெய்வீக இடத்துக்கு வரணும்னு நினச்சாலோ கண்டிப்பாக இங்கே மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவிலுக்கு வாங்க. உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். மன நிம்மதி இங்கே வந்தால் கிடைக்கும். சிவபெருமான அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.